Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ ஒரு சண்டே மார்னிங்லேருந்தே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் பாப்பாவுக்கு வேப்பஞ்சாறு கொடுக்கணுன்னு முந்தின நாள் அதுக்கு முந்தின நாள்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு காலையில் சுத்தமாக மறந்து போயிட்டேன். ஆனால் என் பொண்ணு காலையில் எந்திரிச்சதுமே, எம்மா நானும் அப்பாவும் போய் வேப்பலை பறிச்சுட்டு வந்து வேப்பஞ்சாறு நான் அழாமல் உக்காந்தே குடிச்சிருவேன் அப்படின்னு அவள் தான் அதுக்கப்புறம் ஞாபகப்படுத்தினா. சரி போய் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன். அவளும் அவங்க அப்பாவும் போய் பறிச்சுட்டு வந்தாங்க. அவளே தனித்தனி இலையாவும் பிரித்து வச்சுட்டா. அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். முந்திலாம் வேப்பஞ்சாறு அப்படின்னு சொல்லிட்டாலே மெனக்கிட்டு உக்காந்து அழுவா, எம்மா வேப்பஞ்சாறு வேண்டாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அவளே ஞாபகப்படுத்தி கேட்டு வாங்கி குடிக்கா. ஒரு சில நல்ல விஷயங்கள் கசப்பானதாக இருந்தாலுமே அதை தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கும்போது அதுவுமே நல்லதாக நம்மளுக்கு பிடிச்சதாக மாறிடும். வேப்பிலை நல்லா நிறையா தான் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. ஃபுல்லாத்தையும் அரைச்சிட்டு கொஞ்சம் மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். முடி பார்த்திங்கன்னா நிறைய கொட்டுது, கொஞ்சம் தேய்ச்சி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி கொஞ்சத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு கொடுத்துட்டு கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையோடு எடுத்துகிட்டு மேலே போயாச்சு. வேப்பிலை அரைச்சதுனால அந்த அம்மியில் ஏதாவது அரைச்சோம் அப்படின்னா கசக்கும். அதனால் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு அதையுமே நல்லா அரைச்சி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி விட்டாச்சு. மீதி இருந்த வடிகட்டுன அந்த வேப்பிலை கசடு எல்லாத்தையுமே இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். மேலே தூதுவளை செடியில் பூச்சி படுது இல்லையா, அதில் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ஊற்றணும்னு எடுத்து வச்சேன். ஆனால் அதை நைட்டு ஏழு மணிக்கு மேலே தான் ஊற்றுறதுக்கே எனக்கு நேரம் கிடச்சிது. ஒரு சங்கு வேப்பஞ்சாறு குடிக்கிறதுக்குள்ளேயே அதை மேலே கொட்டி கீழே கொட்டி என்னைய டென்ஷன் ஆக்கி அடி வாங்கி குடிச்சிக்கிட்டு கிடப்பா முந்திலாம். இப்போ ரெண்டு சங்கு அவளே வாங்கி குடிச்சிட்டு இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்ணத்தில் இருக்கிறதையும் கொஞ்சம் குடிக்க ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப குடிக்கக்கூடாது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுட்டு நானும் வீட்டுக்காரரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறமா அவள் மீன் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட வெளியில் போயிட்டா. தனியாக எடுத்து வச்ச வேப்பிலையை நல்லா ஸ்கால்ப்லெல்லாம் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சிட்டு ஒரு கொண்டையை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா குளிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கீழே வந்தேன். பாப்பா வந்து காலையில் வேப்பஞ்சாறு குடித்ததோடு இருக்கா, பால் எதுவுமே குடிக்கலை. அவளுக்கு பால் ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குளிக்க போகலான்னு நினச்சேன். கீழே போய் பார்த்தா இங்கே நிறையா பாத்திரம் கிடந்தது. பாத்திரத்தை விளக்குனேன், அவளுக்கு பாலாற்றி கொடுத்தேன். அப்படி இப்படின்னு நேரம் ஆகி போயிடுச்சு. அம்மா வந்து கொண்டக்கடலை மட்டும் வேக வச்சுருந்தாங்க. சரி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு குளிக்க போகலாம் அப்படின்ட்டு கடகடன்னு கடலைக்கறிக்கு எல்லாத்தையுமே மசாலாலாம் அரைச்சி குழம்பு கூட்டி விட்டாச்சு. இது வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா லிங்க் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா புட்டு தான் செஞ்சுருந்தேன். புட்டு மாவில் கொஞ்சமாக உப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா பொழு பொழுன்னு பிசைஞ்சி புட்டு மேக்கரில் வச்சு அதையுமே அவிய வச்சாச்சு. லாஸ்ட் டைமுக்கு முந்தின தடவை ஒரு மீன் குழம்பு வச்சுருந்தேன். அந்த மீன் குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி வையி அந்த மாதிரி வீட்டுக்காரர் சொல்லியிருந்தாங்க.
எப்படி வச்சோம் அப்படின்றது லைட்டாக மறந்து போயிட்டு, நல்ல வேளை அதை வந்து ஒரு மினி விலாகில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நம்ம வீடியோ நம்மளுக்கே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு நினச்சிட்டு அந்த வீடியோவை ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், பூண்டு, காரத்துக்கு தக்கன மிளகாய்த்தூள், ரெண்டு மடங்கு மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியோட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கையை வச்சு நல்லா ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, புளித்தண்ணி நம்மளுக்கு புளிப்புக்கு தக்கன சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, குழம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா தள தளன்னு கொதித்து பச்சையாக சேர்த்துருக்கக்கூடிய பொருட்களோட பச்சை வாசனை எல்லாம் போய் கொஞ்சம் கெட்டியாகி வந்ததுக்கு அப்புறமா கழுவி வச்சுருக்கிற மீனை சேர்த்து லைட்டாக ஒரு மிக்ஸை போட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அடுத்ததாக ஒரு தாளிப்பு தான் கொடுக்கணும். ரசம் வைக்கவா வேண்டாமா வைக்கமா வேண்டாமான்னு ஒரே யோசனையாக இருந்தது. கடைசியில் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு அதுக்கும் தேவையான பொருட்கள் எல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு கையால் நல்லா பிசைஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா மீன் குழம்பு தாளிக்கிறதுக்காக கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா முருகி வந்ததும் கருவேப்பிலை இலையை சேர்த்து தாளித்து குழம்புல ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. அதே கடாயில் ரசத்தையும் தாளித்து விட்டுட்டேன். ஏதாவது காய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர் அந்த நேரத்தில் கீழே வந்தாங்க. நல்ல வேளை அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு கேரட்டை தோல் சீவி இதை மட்டும் துருவி தாங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அவங்களுமே துருவி கொடுத்துட்டாங்க. அதையும் அதே கடாயில் எண்ணெயில் ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் தாளித்து விட்டுட்டு கேரட்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு இறக்கியாச்சு. தாளித்து ஊற்றுனதுக்கப்புறமா மீன் குழம்பு இப்படி தான் இருந்தது. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். நைட்டு சாப்பிட்றதுக்கு இதை விட சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சது. மீன் மட்டும்தான் பொரிக்கணும். அதை மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், சாப்பிடும்போது சூடாக பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா கொஞ்சம் தேங்காய் மல்லி இலைலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு அதையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா வெளியில் தான் விளையாடிட்டு இருக்கா. நேற்று ஈவினிங்கே வீட்டுக்காரர் படத்துக்கு போகலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் பாப்பாவுக்கு லைட்டாக ஃபீவராக இருந்ததுனால போகலை. இன்றைக்கி மறந்துடுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். மறுபடியும் ஞாபகம் வச்சு கேட்டாங்க, சாயங்காலம் போவோம் அப்படின்னாங்க. மறுநாள் பாப்பா ஸ்கூலுக்கு போனோம், அதனால் ரெண்டு மணிக்கு போவோம் அந்த மாதிரி நான் சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே கடகடன்னு பாப்பாவுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு நானுமே காலையிலேருந்து குளிக்கலையில நல்லா சாம்பு போட்டு குளிச்சுட்டு லைட்டாக தலையும் சீவிக்கிட்டேன். முடி நல்லா ஒன்றும் காயலை, சரி போகிற போக்கில் காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. மீன் மண்டைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் படத்துக்கு போக நேரமாயிட்டு மீன் மண்டையை பொறுமையாக ரசித்து ருசிச்சு சாப்பிட முடியாது, வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புல உள்ள ஒரு துண்டு மீன், அப்புறம் அம்மா மீன் பொரித்து வச்சுருந்தாங்க, அதை மட்டும் வச்சு கடை கடன்னு சாப்பிட்டுட்டு அந்த அன்னைக்கு படத்துக்கு கிளம்பியாச்சு. வடக்குப்பட்டி ராமசாமி அந்த படம் தான் பார்க்க போயிருந்தோம். என் பொண்ணோட சேட்டை தாங்க முடியாமல் படத்துலேருந்து பாதியிலேயே வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.